பின்பு இயேசு கலிலேயாவில் உள்ள கப்பர்னாகும் ஊருக்கு சென்று ஓய்வு நாள்களில் மக்களுக்கு கற்பித்து வந்தார் அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள் ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார் தொழுகை கூடத்தில் தீய ஆவியான பேய் பிடித்திருந்த ஒருவர் இருந்தார் அவரை பிடித்திருந்த பேய் ஐயோ நாசிரேத்து இயேசுவே உமக்கு இங்கு என்ன வேலை எங்களை ஒழித்து ஒழித்துவிடவா வந்தீர் நீர் யார் என எனக்கு தெரியும் நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது வாயை மூடு இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார் அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று எல்லாரும் திகைப்படைந்து எப்படி பேசுகிறார் பாருங்கள் அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார் அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர் கொண்டனர் அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது